கொடுத்து செலவு பண்ணும்போது மகிழ்ச்சியாக செலவு பண்ணுங்க. ஓ! சரி, சரி விக்கி அண்ணா, சரி விக்கி அண்ணா. அந்த மாதிரி நம்ம எப்பவுமே பணம் கொடுக்கும்போது வாங்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். சரி அண்ணா, சரி அண்ணா. ஹாய் அக்கா, வாங்க சிவகுமார் வணக்கம். ஹாய் சிவகுமார் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் சகோ வணக்கம். மனிதர்கள் சில நேரம் நிறம் மாறலாம். மனதுக்குள் சாரி மனங்களும் அவர் குணங்களும் ஒரு சில சில நேரம் தடமாறலாம். இலக்கணம் பிழையாகலாம். எழுதிய அன்பு இலக்கியம் தவறாகலாம். விரல்கள் தாண்டி வளர்ந்து விரல்களை தாண்டி வளர்ந்து கண்டு நல்ல நலம் வாழ. ஓகே ஓகே, ஓ அந்த மாதிரி பாட்டா இது? ஐயோ கிஷோர் அண்ணா, சத்தியமா எனக்கு தெரியாது. குணா சகோ வணக்கம். ஊட்டிக்கணமா சொல்லியிருக்காங்க. லைக் 29 அக்கா. ரொம்ப சந்தோஷம் சிவகுமார்மா. சிவகுமார் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தங்கப்பிள்ளை. அன்பே நான் இருந்தேன் வெள்ளை காகிதமாய், என்னில் நீ வந்தாய் பேசும் ஓவியமாய், தீபம் நீ என்றால் அதில் நானே திரியாகிறேன், தீப திரியாகிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு இது. ஓகே, இந்த பாடல் வரிகள் வரி நலம் வாழ. ஓ அப்படியா கிஷோர், நான் சத்தியமா அந்த பாட்டு எனக்கு தெரியாது அண்ணா. உனக்கு இவ்வளோ பாட்டு தெரிஞ்சிருக்கு. தினமும் காலை எழும்போது அன்று உங்களுக்கு பணம் வரும் என்று நம்புங்கள். அதிகமாக எல்லோருக்கும் நன்றி கூறுங்கள். பணத்தை அதிகமாக செலவு செய்யுங்கள். நேர் வழியில் செலவு செய்யுங்கள். கண்டபடியாக அது உங்களுக்கு கண்டிப்பாக அது உங்களுக்கு வரும். ஓ சரி சரி சரி. சூப்பர் விக்கி அண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் விக்கி அண்ணா. என்னண்ணா விக்கி அண்ணா சாப்பிட்டீங்க? சிஸ்டர் எதுக்கு எடுத்தாலும் கையை தூக்காதீங்க சிஸ்டர். கையை தூக்கினா கையை தூக்கவே இல்லையே. ஹாய் அம்மா வாங்க வணக்கம். சுசீந்திரன் ஹாய். கையை தூக்கலம்மா, இது வந்து மேலே தள்ளிக்கிட்டே இருக்கேன். சுசீந்திரன் சகோ வாருங்கள் வணக்கம் தம்பி, நல்லா இருக்கியா சாமி? சாப்பிட்டேடி தங்கம். பேசாம பாட்டு பாடுவதற்கு போலாம் சிஸ்டர், நல்லா பாடுகிறீர்கள். சங்கரண்ணா பொய் தானே உண்மையா? பாசமலரே சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் கிஷோர் அண்ணா, சாப்பிட்டுட்டேன். சிவகுமார் அழகான காட்டு. ஓ அடுத்த பத்தியா? முதல் நாள் என் மனதில் விதையாய் நீ இருந்தாய், மறுநாள் பார்க்கையிலே மரமாய் மாறிவிட்டாய். அதானே மரமாய் மாறிவிட்டாய். நாடி துடிப்போடு நடமாடி நீ வாழ்கிறாய், நெஞ்சில் நீ வாழ்கிறாய். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு. நானும் விக்கியும் அவளும் நானும் வந்து இந்த இந்த லைன் தான் நாங்கள் நிறைய தடவை பாடுவோம், அடிக்கடி பாடிட்டே இருப்போம். முதல் நாள் என் மனதில் விதையாய் நீ இருந்தாய் நான் பாடுவேன், அல்லது அவ பாடுவா. மறுநாள் பார்க்கையிலே மரமாய் மாறிவிட்டாய். இந்த ரெண்டு லைன் மட்டும் அடிக்கடி பாடிட்டே இருப்போம் நானும் விக்கியும். ரொம்ப ரொம்ப பிடிச்ச லைன் இது.
நான் ஏழை, எனக்கு என்னிடம் பணம் இல்லை என்ற எதிர்மறையான எண்ணங்களை விட்டு ஒழியுங்கள். பணம் வந்தால் எப்படி மகிழ்ச்சியாக இருப்பீர்களோ அந்த மகிழ்ச்சியை மனதிற்குள் எண்ணி சந்தோஷப்படுங்கள். பணம் உங்களிடம் வரும். சூப்பர் சூப்பர் விக்கிமா, அருமை அருமை, மிக்க சந்தோஷம் விக்கிமா. விக்கி சாரி விக்கிமாங்கிற விக்கி அண்ணா ரொம்ப ரொம்ப எனக்கு என் ஃப்ரெண்டு பேர் விக்கி இல்லையா, அந்த ஒரு இதே வந்துட்டே இருக்கு. சரி விக்கி அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி விக்கி அண்ணா. அருண் பாண்டி ஹாய்மா, வாருங்கள் அருண் பாண்டி சகோதரரே, தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. பாடல் அருமை, ரொம்ப சந்தோஷம் முத்து தங்கப்பிள்ளை. அருண் பாண்டி அக்கா சொல்லுங்க சாமி, எந்த ஊரு தம்பி? ஹாய் அம்மா. சுசீந்திரன் ஹாய் தங்கம், ஹாய்மா. வாங்க பாண்டி வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். சூப்பர் கமல் கிஷோர் அண்ணா, உண்மைதான் சிஸ்டர் சொல்கிறேன். ஐயோ சங்கரண்ணா மிக்க நன்றி. நான் வந்து அந்த அவங்க தமிழ் நீங்க சொன்னீங்கல்ல அந்த அந்த வந்து அந்த சிஸ்டரோட இன்னைக்கு பார்த்தேன் வீடியோஸு. ஆனா அவங்க அவ்வளோ நான் பண்ணது எல்லாமே தான் சொல்லியிருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் ஆரம்பிச்சப்போ என்னென்னலாம் பண்ணுவோம் அதுதான் சொல்லியிருக்காங்க தவிர திரும்பி புதுசா எதுவுமே சொல்லலை சங்கரன். அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு 3 வீடியோ 2 வீடியோ பார்க்க சொல்லியிருந்தாங்க. அதை போய் பார்த்தேன் நான். நம்ம சேனல் ஆரம்பிக்கும் போது என்னென்னலாம் ஆப்ஷன் கொடுத்துருப்போமோ அதை தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அருண் பாண்டி தங்கம், நீ நல்லா இருக்கியா சாமி? ஊட்டிக்காரன் தங்கம். என் மருமகள் சாப்பிட்டா? சாப்பிட்டா கிஷோர், நான் சாப்பிட்டுட்டா. ஹாய் சொல்லுங்க அக்கா. ஹாய் தங்கப்பிள்ளை, வாங்க. வணக்கம் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கோங்கப்பா. நாளை என் மருமகள் வீரத்தமிழச்சிக்கு நாளை விடுமுறையாப்பா சொல்றேன். இல்லை கிஷோர், நாளைக்கு ஸ்கூலு தான் அவளுக்கு. ஆசிரியர் சொல்லியிருக்காங்க, என்னப்பா எக்ஸாமுக்கு பிளம்பரை கூட்டிட்டு வந்திருக்க மாணவன் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுதுன்னு என்று சொன்னாங்க. ஐயோ கேஆர்சிமா சூப்பர்.